ரெகுலராக 365 நாள் டிமாண்ட் இருக்குல்ல, அந்த ப்ராடக்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், சரிங்களா? ரெகுலராக நீங்கள் உங்கள் குட்டிகளை பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் பேட்டர்ன்ஸ் நல்லா அவங்களுக்கு குட்டிகளுக்கும் ரொம்ப நல்லா பிடிக்கும், சரிங்களா? பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா எல்லா குட்டிகளுக்கும் நல்லா பிடிக்கும். எனக்கும் பிடிச்சிருக்கு இந்த ஐட்டம். உங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ரேட்டு கேட்கலுங்க. சீக்வன்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. பார்ட்டி வேர் வேறு, பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது இங்கே. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெகுலரும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பார்ட்டிக்கு எங்கே சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்லாம் போகிறாங்களோ அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லலித் ஜெயின். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க Ajit Zone Tamil சேனலில். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃபுல்லாகவே கிட்ஸ் வேரோட வெரைட்டிஸ். கிட்ஸ் வேரோட வெரைட்டிஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அஜித் ஜோனில் எல்லா டைப் வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. டெய்லி வேர்லேருந்து பார்ட்டி வேர்லேருந்து ஃபேன்சி வேர் எல்லா டைப் கலெக்ஷன்ஸும். நம்ம ஸ்கர்ட்டில் வேணுமா, இல்லை ஜீன்ஸில் வேணுமா, இல்லை நீங்கள் ஃப்ராக் பேட்டர்ன் கேட்குறீங்க, இல்லை நீங்கள் லேங்கா பேட்டர்ன் கேட்குறீங்க, கவுன் பேட்டர்ன் கேட்குறீங்க, அந்த மாதிரி எந்த மாதிரி கான்செப்ட் நீங்கள் கேட்டாலும் எல்லா டைப் கான்செப்ட்டும் ஒரே இடத்துல கிடைக்க போகுது நம்ம அஜித் ஜோனில். அது இல்லாமல் மேனுஃபேக்சர் ரேட்டில் உங்களுக்கு கிடைக்க போகுது, சரிங்களா? இப்போ நீங்களும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, வெரைட்டிஸ் வேணும், கலெக்ஷன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக அந்த நம்பரில் ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கிடச்சும். ஈஸியாகவே நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்போது நம்ம இன்றைக்கி டைம் வேஸ்ட் ஆகாமல் வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இந்த வெரைட்டியில் காமிக்கிறால, இந்த வீடியோவில் எப்போவுமே நான் வெரைட்டிஸ்லாம் காமிப்பல, ஏதாச்சும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ரேட்டு கேட்கலாம். சிங்கிள் பீஸ் மட்டும் கேட்காதீங்க. சிங்கிள் பீஸ் இங்கே தர மாட்டாங்க. இது மேனுஃபேக்சர் கடைனால நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா செட் வைஸாக வாங்குங்க. 6 பீஸ் செட்டாக இருக்கலாம், 8 பீஸ் செட்டாக இருக்கலாம், இல்லை 10 பீஸ் செட்டாக இருக்கலாம். அந்த மாதிரி செட் வைஸாக வாங்க போகிறீங்க, சரிங்களா? அப்போ அதுக்கு முன்னாடி வெரைட்டிஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கொஞ்சோண்டு. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த கிட்ஸ் வேர் மட்டும் இல்லாமல் நம்ம உமன்ஸ் வேரில், கேர்ள்ஸ் வேரில், கிட்ஸ் வேரில் எல்லா ஐட்டங்களும் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. எல்லாமே மேனுஃபேக்சர் ரேட்டில் உங்களுக்கு தர போகிறாங்க. நீங்கள் ஒரு பெரிய ஷோரூம் போகணுன்னு ஆசைப்பட்றீங்க, இல்லை சின்ன கடை போகணுன்னு ஆசைப்பட்றீங்க, இல்லை கிட்ஸ் வேர்க்கே ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஐட்டம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த ஐட்டம் நீங்கள் வாங்கி பண்ணலாம். இல்லை மிக்ஸ் பண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாம். மினிமம் ஒரு 10,000 ரூபா நீங்கள் போட்டு ஈஸியாகவே எல்லா ஐட்டங்களும் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஆனால் 10,000 ரூபாயில் பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ண முடியாது. நீங்கள் 10,000 ரூபாயில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ டைம் வேஸ்ட் ஆகாமல் ஃபஸ்ட்டு வெரைட்டி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஸ்கர்ட்டில், சரிங்களா? ஸ்கர்ட்டில் மீன்ஸ் பொண்ணுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கர்ட்டுங்க, சின்ன பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கர்ட்டுகளுக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருப்பாங்க, சரிங்களா? இப்போ ரெகுலராக 365 நாள் டிமாண்ட் இருக்குல்ல, அந்த ப்ராடக்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், சரிங்களா? அது இல்லாமல் ஃப்ரில்லெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஃப்ரில்ஸ்லாம் வந்திருக்காங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி சிஃபான் ஃபேப்ரிக்கில் வேணுமா, ஃபேப்ரிக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குட்டிகளுக்காக எல்லா டைப் ஃபேப்ரிக்ஸ்லையும் இங்கே வச்சுருக்காங்க. எல்லாமே ஃபேன்சி ஃபேன்சி ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். காலர்லாம் ப்ராப்பராக வரப்போகுது, ஸ்டிச்சிங்லாம் உங்களுக்கு ப்ராப்பராக வரப்போகுது, டிசைன்ஸ் கான்செப்ட் எல்லாமே ப்ராப்பராக வரப்போகுது. எந்த டென்ஷனும் உங்களுக்கு வரவே வராது. சூரத் ஓன் மேனுஃபேக்சரிங்னால உங்களுக்கு ஈஸியாகவே இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்லாம் எங்கும் பார்க்காத கான்செப்ட்ஸ்லாம் உங்களுக்கு இங்கே புது புதுசாக கான்செப்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது, சரிங்களா? இந்த மாதிரி ஸ்கர்ட் பேட்டர்ன்ஸ்லாம் போய் ரெகுலராக நீங்கள் உங்கள் குட்டிகளை பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் பேட்டர்ன்ஸ் நல்லா அவங்களுக்கு குட்டிகளுக்கும் ரொம்ப நல்லா பிடிக்கும், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் 365 நாள் டிமாண்டபிள் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கி போடலாம். ஈஸியாகவே உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் காமிக்கலாம்.
சைஸ் வைஸாக வரப்போகுது. 22லேருந்து 32 6 பீஸ் வரும். அதில் 22, 24, 26, 28, 30, 32 இந்த மாதிரி 6 பீஸ் உங்களுக்கு வரப்போகுது. 6 பீஸ் செட்டாக வரப்போகுது. இது இல்லாமல் நிறைய ஐட்டமில் பார்த்தீங்கன்னா 8 பீஸ் செட்டாக வரலாம். அதில் சைஸஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலர் சார்ட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரப்போகுது. அப்போ ஈஸியாகவே நீங்கள் வாங்கி போடலாம், ஈஸியாக நீங்கள் செல் பண்ணலாம். மார்ஜின் எப்படி செட் பண்ணலான்னா, நிறைய பேர் என்னென்னா அந்த செட்டோட மார்ஜின் மீன்ஸ் எல்லா சைஸுக்கும் ஒரே மார்ஜினாக செட் பண்ணிக்கிறீங்க. அப்போ அதில் என்னென்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பெரிய சைஸு ரேஞ்செலாம் கம்மியாயிடும்ல, அப்போ ஈஸியாகிட்டு விற்றுட்டு போயிடும். ஆனால் சின்ன சைஸில் பார்த்தீங்கன்னா கம்மியாக போகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா சின்ன சைஸில் சின்ன மார்ஜினாக போடுங்க, பெரிய சைஸில் பெரிய மார்ஜினாக போடுங்க. கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். சரிங்களா? நம்ம பிஸ்னஸ்க்கு நமக்கு மார்ஜின் கிடைக்க தான் செய்யும். ஆனால் சைஸ் வைஸாக நீங்கள் போட்டிங்கன்னா ஈஸியாக நீங்களும் செல் பண்ணலாம். உங்கள் கஸ்டமருக்கு சொல்லும், இந்த கடைக்கு போகலாம்டா, நல்ல ஐட்டமாக கிடைக்கும், அது இல்லாமல் ப்ராப்பரான ரேட்லும் கிடைக்க போகுது. அப்போ டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக யோசிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக பிஸ்னஸ் கிடைக்க போகுது. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி கான்செப்டில் நீங்கள் பார்க்க போகிறோம். பிங்க் கலரை பார்த்தீங்கன்னா எல்லா குட்டிங்களுக்கும் நல்லா பிடிக்கும். எனக்கும் பிடிச்சிருக்கு இந்த ஐட்டம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ரேட்டு கேட்கலங்க. பிடிச்சிருந்தீங்கன்னா நீங்களும் வாங்கி உங்கள் கடைக்கு செல் பண்ணலங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃப்ரில்லெல்லாம் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். குவாலிட்டியும் நல்லா க்ரஷ் ஒரு ஃபேப்ரிக்லும் கொடுத்துருக்காங்க. நல்லா வெரைட்டிஸும் இருக்குது. சூப்பராக வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டிஸ் கான்செப்ட்டு. அது இல்லாமல் இது பாருங்கள், சீக்வன்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. பார்ட்டி வேர் வேறு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இங்கே ஜிம்மிச்சூவில் உங்களுக்கு ஃபேப்ரிக் டாப்பில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சீக்வன்ஸ் ஒர்க்கில் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸஸ். சரிங்க. அப்போ ரெகுலர் வேரும் உங்களுக்கு வேணும்னா ரெகுலர் வேரும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரெகுலர் வேரும் நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெகுலரும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பார்ட்டிக்கு எங்கே சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்லாம் போகிறாங்களோ அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாகவே இருக்கும். மீன்ஸ் அண்டர்வேர் ஓகே ஈஸியாக டைப்பர்லாம் நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். அப்போ இதுக்கெலாம் ரொம்ப சிம்பிளான கான்செப்ட்டு. இந்த மாதிரி நல்ல கான்செப்ட்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்க. அப்போ நல்ல ரெகுலரான ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகுது இங்கே அஜித் ஜோனில். அது இல்லாமல் குவாலிட்டியும் நல்ல குவாலிட்டியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் கஸ்டமர் ஒரு வாட்டி நல்ல குவாலிட்டி வாங்கிட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாவது வாட்டி வரும் செய்வாங்க. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம இன்றைக்கி பார்க்குவோம். அடுத்த வெரைட்டிஸ் நம்ம பார்க்க போகிறோம் ஜீன்ஸ் பேண்ட்டோட கான்செப்ட்டு. இந்த மாதிரி கோட்டு, அது இல்லாமல் டிஷர்ட்டு, ஃபேன்சி கோட் டாப் பேட்டர்ன்ஸில், அது இல்லாமல் ஜீன்ஸ். இந்த மாதிரி ஜீன்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா டைப் ஜீன்ஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. Baggy jeans, boot cut jeans, அந்த மாதிரி எல்லா டைப் வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனால் குட்டிகளுக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர்ஃபுல்லாக வெரைட்டிஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா நீங்களும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கான்செப்ட்ஸும் ரெகுலரும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஐட்டம்ஸ்லாம். அது இல்லாமல் ஸ்கூலுக்கு ஃபங்க்ஷன்ஸ்க்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நீங்கள் ஈஸியாகவே போட்டு போனால் நல்லா சூப்பராக இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ரெகுலரான வெரைட்டிஸு 365 நாள் நல்லா சூப்பராக செல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸாக கொடுத்துருக்கேன். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக. அது இல்லாமல் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸாக காமிக்க போகிறேன். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ், ட்ரெண்டி கலெக்ஷன்ஸாக உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் ஈஸியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இன்னும் வெரைட்டிஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த கொடுத்து நம்மளை ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு கிட்ஸ் வேறு ஒரு ப்ராடக்ட்ஸ் வேணும்டா. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு லிங்க் அமுச்சு விடுவாங்க. கிட்ஸ் வேறு ஒரு லிங்க் அமுச்சு விடுவாங்க. அந்த லிங்க்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸும் பார்க்கலாம்.
இங்கே இருக்கிறது எல்லா கலெக்ஷனும் வீடியோவில் நான் 5-10 கலெக்ஷன் தான் காமிக்க முடியும். ஆனால் நீங்கள் எல்லா கலெக்ஷன் பார்த்தா தானே உங்களுக்கு புரியும். அதனால தான் எப்போவுமே சொல்லுவேன், ஃபோன் பண்ணுங்கள், இல்லாட்டி வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க. கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க, ரேட்டு பார்த்துக்கோங்க. உங்களால் இந்த ரேட்டில் வாங்கி எனக்கு இந்த ரேட்டில் செல் பண்ண முடியுமா? கண்டிப்பாக அந்த ஐட்டம் வாங்கிட்டு செல் பண்ணுங்கள். பிஸ்னஸ்னால் அப்படி தான். நம்ம மனசில் நம்ம ஃபுல்லாகவே கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாகவே நம்ம செல் பண்ணலாம். நம்ம ஈஸியாக நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. நன்றி, வணக்கம், thank you.